பொன்முடிக்கு அடுத்த ஆப்பு, கோர்ட்டின் அதிரடி நடவடிக்கை. நொந்து போன முதல்வர் ஸ்டாலின். எதிர்பாராத திருப்பம், மொத்தமும் முடிந்தது.
ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னு. ஒன்றும் புரியல. சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற? இதுன்னா அது தெய்வம், இது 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 தானே, அதில் என்ன இருக்குது? இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
வைணவ சைவ சமயங்களை அவமதிக்கும் வகையில் பேசியதாக அமைச்சர் Ponmudi மீது வழக்கு பதிவு செய்ய chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சூழலில் அவரின் இலாக்காவை மாற்றுவதற்கு ஆட்சி மேலிடம் ஆலோசித்ததாகவும் சில கடுமையான வார்த்தைகளால் பல கருத்துக்களை எச்சரிக்கையுடன் சொல்லியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். ஏப்ரல் ஆறாம் தேதி திராவிட இயக்க பேச்சாளர் திருவாரூர் தங்கராசுவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு chennai யில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் ஏற்பாடு செய்திருந்த அந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் Ponmudi கலந்து கொண்டார். அங்கேதான் நாக்கூசும் அளவுக்கு மத உணர்வுகளை அவமதிக்கும் வகையில் சில கருத்துக்களை பேசியுள்ளார். அப்படி அவர் பேசிய தகவல் உடனடியாக கட்சி மேலிடத்தின் கவனத்திற்கு வரவில்லை. நான்கு நாட்கள் கழித்து சோசியல் மீடியாவில் வைரலான பின்னர்தான் மேலிடத்தின் கவனத்திற்கு உளவுத்துறையால் கொண்டு செல்லப்பட்டது. துணை பொதுச் செயலாளரான கனிமொழியும் Ponmudi மீது ஆக்ஷன் எடுக்க சொல்லி கட்சி தலைமைக்கு அழுத்தம் கொடுத்தார். அதனைத் தொடர்ந்தே பொன்முடியிடம் இருந்து துணை பொதுச் செயலாளர் பதவியை பறித்து திருச்சி சிவாவிடம் கொடுத்தது கட்சி மேலிடம். ஏப்ரல் பதினோராம் தேதி தன்னுடைய கட்சி பதவி பறிப்பு அறிக்கை வெளியான சமயத்தில் சொந்த ஊரில் சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக Ponmudi சென்றிருந்தார். உடனடியாக அந்த நிகழ்ச்சிகளை ரத்து செய்துவிட்டு chennai திரும்பியவர் முதல்வர் ஸ்டாலினை பார்ப்பதற்காக சென்றார். ஆனால் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் வீட்டில் காத்திருந்தும் பொன்முடியை முதல்வர் பார்க்கவில்லை. அந்த சூழலில்தான் பொன்முடியின் இலாக்காவை மாற்றி டம்மியாக்க முதல்வர் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் பரவின. சீனியர் அமைச்சர்கள் சிலர் முதல்வரிடம் பேசியிருக்கிறார்கள். பொன்முடிக்கு ஆதரவாக சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். தலைவர் இருந்திருந்தால் இப்படி அவசரப்பட்டிருக்க மாட்டார், திராவிடர் கழக மேடையில் அல்லவா Ponmudi பேசியிருக்கிறார் என வீரமணி சொல்லவும், நீங்கள் பேசுவதற்கு அமைச்சரான Ponmudi பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. தேர்தல் அரசியலில் நீங்கள் இல்லை, ஆனால் நாங்கள் வாக்கு கேட்டு சென்றாக வேண்டும் ஆனால் நாங்கள் வாக்கு கேட்டு சென்றாக வேண்டும் தவிர பொன்முடியின் பேச்சில் எனக்கு துளியும் உடன்பாடு இல்லை என படபடத்திருக்கிறார் முதல்வர். Ponmudi விஷயத்தில் அவசரப்படாதீர்கள் என சொல்லிவிட்டு போனை வைத்திருக்கிறார் வீரமணி. அவரை தொடர்ந்து பேசிய சீனியர் அமைச்சர்களும் கூட்டத்தொடர் நடக்கும் நேரத்தில் பொன்முடியின் இலாக்காவை மாற்றுவது சரியாக இருக்காது, எதுவாக இருந்தாலும் கூட்டத்தொடர் முடிந்த பிறகு முடிவெடுக்கலாம் என ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகே கட்சி தலைமை இறங்கி வந்தது. அப்போதும் கூட Ponmudi யை அழைத்து பேச தலைமை விரும்பவில்லை. ஏப்ரல் பதினேழாம் தேதி நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் அமைச்சர் நேருவுக்கு அருகே அமர்ந்திருந்தார் Ponmudi. கூட்டம் நடந்த இருபது நிமிடமும் முதல்வர் அவர் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. கூட்டம் முடிந்த அதிகாரிகளை வெளியே அனுப்பிய முதல்வர் சுமார் ஐந்து நிமிடங்களுக்கு அமைச்சர்களிடம் கடுமையாகவே பேசினார். உங்களால இந்த ஆட்சிக்கும் கட்சிக்கும் ஒரு அவப்பேறு வருதுன்னா அவங்க யாராக இருந்தாலும் தூக்கி எறிய தயங்க மாட்டேன். தங்க ஊசிங்கிறதுனால கண்ணுல குத்திக்க முடியாது. இனியும் ஆட்சிக்கு அவப்பேர் கொண்டு வர நினைக்காதீங்க. பொது இடங்கள்ல பேசும்போது கவனத்தோட பேசுங்க என சொல்லிவிட்டு அமைச்சர் Ponmudi யை பார்த்தார். Ponmudi க்கு என்ன பதில் சொல்வதென தெரியவில்லை. உதட்டை சுழித்து கொண்டு தலையசைத்து ஆமோதித்தார் Ponmudi. சொத்து குவிப்பு வழக்கில் Ponmudi க்கு விதிக்கப்பட்ட மூன்றாண்டுகள் சிறை தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்ததால் தான் தற்போது அமைச்சராக சுற்றுகிறார் Ponmudi. நிலைமை இப்படி இருக்கையில் எவ்வளவு கவனமாக அவர் பேச வேண்டும். தேர்தல் நெருங்கும் சூழலில் தேவையற்ற சச்சரவுகளை நாமே ஏன் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் முதல்வர் அலுவலகத்தின் வாதமாக இருக்கிறது. தள்ளி போடப்பட்ட இலாக்கா மாற்றத்தை மொத்தமாகவே நிறுத்தி வைப்பதற்கு கடுமையாகவே மெனக்கெடுகிறார் Ponmudi. எனினும் கட்சி தலைமை பிடிகொடுப்பதாகவே தெரியவில்லை.